Hi friends, this is Bhavani. மாற்றம் ஒன்றே மாறாதது, ஓகேவா? நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தங்க என்கிட்ட மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, லைக் மாற்றம் ஒன்றே மாறாதது, அதுதான் உண்மை. சோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படி சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா நிச்சயமான உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம லைஃப்ல எப்பவுமே ஏதாச்சும் சில விஷயங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். லைக் எக்ஸாம்பிள், என்னோட லைஃபை பொறுத்த வரைக்கும் நான்லாம் சின்ன வயசுல கிராமத்துல பிறந்து வளர்ந்தேன், ஓகேவா? பட் இந்த கல்ச்சருக்கும் அந்த கல்ச்சருக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா அந்த லைஃப், அந்த நம்ம வில்லேஜ்ல பிறந்து வளர்ந்துருப்போம் பாத்தீங்களா, அந்த லைஃப் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் என்ஜாய் பண்றதுக்கு. ஆனா அந்த டைம்ல நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு வயசு வரைக்கும் ஃபுல்லா வெளியில தான் விளையாடுவோம். பட் இங்க சிட்டில இருக்கிறவங்க என்னன்னா, ஜஸ்ட் ஒரு பார்க்குக்கு கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரி. பட் அவங்களோட லைஃப் ஸ்டைல் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுல வில்லேஜ் லைஃப் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்னா, லைக் நம்ம வீட்ல மொபைல் அந்த மாதிரி இருக்காது. லைக் அம்மா கிட்ட மட்டும்தான் அதுவும் யூஸ் பண்ற மாதிரி ஒரே ஒரு பட்டன் போன் மட்டும்தான் இருக்கும். அதுலயும் அந்த ஸ்னேக் கேம் இருக்கு பாத்தீங்களா, அது மட்டும்தான் நான் விளையாண்டுருக்கேன். அதுக்கப்புறம் இப்பவும் ஏகப்பட்ட கேம்ஸ் இருக்கு. பட் இது வரைக்கும் நான் எந்த கேம்ஸுமே விளையாண்டதே இல்லை. ஏன்னா அதுக்கு அதுல எல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. காலேஜ் முடிச்சு ஃபைனல் இயர் படிக்கும் போதுதான் என்னோட கையில போன் வந்தது. சோ இப்போ நம்ம போன் இல்லாத ஒரு வாழ்க்கைய நல்லா சந்தோஷமா வாழ்ந்துட்டு வரோம், கரெக்டா? பட் இப்போ நம்ம கையில போனும் வந்துருச்சு. சோ அந்த லைஃப் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போன் யூஸ் பண்ணாம, அதாவது நம்மளோட தேவைக்கு என்ன வேணுமோ அதை எப்படி நம்ம யூஸ்ஃபுல்லா பயன்படுத்தணுமோ அந்த மாதிரி நம்ம கண்டிப்பா யூஸ் பண்ணணும். மாற்றங்கள் எவ் எப்படி எப்படிலாம் நிகழுது, சில மாற்றங்கள் தான் ஒரு பெரிய ஒரு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. லைக் பிசினஸ் மேன் எல்லாருமே நீங்க பாத்திருப்பீங்க, எல்லாரும் மோஸ்டா அவங்க வந்து சின்னதா மாத்திருப்பாங்க, பட் அது ஒரு பெரிய சக்சஸா இருக்கும். லைக் எக்ஸாம்பிள், இப்போ வீட்டுக்கு சாப்பாடு எல்லாமே டெலிவரி கொடுக்குறாங்க, லைக் அப்படிதானே? இப்போ ஜொமேட்டோ அதெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க, கரெக்டா? அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஜொமேட்டோ ஸ்டார்ட் பண்ணாங்க பாத்தீங்களா, அவங்க சாப்பாடுக்கு, அதாவது ஆபீஸ் டைம்ல மதியம் லஞ்ச் டைம்ல ஒரு கியூல நிக்க நிக்கிறது, சாப் நின்னு அவங்க வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிடணும். சோ அவ்வளோ கியூ பெருசா நிக்குது. சோ இதனால டைம் வேஸ்ட் ஆகுது. இந்த டைமை எப்படி நம்ம சேவ் பண்ணலாம், இதை எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணதுதான் இந்த விஷயம், ஓகேவா? சோ இப்ப இதுல வந்து சின்னதாதான் மாத்தி யோசிச்சிருக்காங்க. பட் இப்ப பாருங்க, நிறைய பேருக்கு அது மூலமா பெனிஃபிட் கிடைக்குது. சோ மக்களுக்கு எந்த விதமான ஹெல்ப் நம்மளால கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மாறுறது. சோ அதுக்கப்புறம் நம்மளும் என்ன பண்ணிக்கிறோம், நம்மளோட டைம் சேவ் பண்றதுக்காக அந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறோம் கண்டிப்பா. சோ கண்டிப்பா நம்ம வந்து இன்னைக்குள்ள புது டெக்னாலஜி எப்படி எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா நம்ம அக்செப்ட் பண்ணி அதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறோம். அதே சமயத்துல அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். இன்னைக்கு டெக்னாலஜில இப்போ வந்து லேட்டஸ்டா எல்லாரும் ஏஐ பத்தி பேசுறாங்க, கரெக்டா? சோ இப்போ உள்ள தேவை, இன்னைக்கு உள்ள டெக்னாலஜிக்கு நம்ம கண்டிப்பா, அதாவது புது விஷயங்களை என்ன பண்ணணும், அது நமக்கு தெரியலனாலும் பட் அதை நம்ம கத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும். ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது. பட் நம்ம அதை கத்துக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம நடந்துக்கிறதா இருந்தா போதும். சோ நமக்கு வந்து மாற்றம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கஷ்டத்தை தராது. சோ அது மாறிக்கிட்டே இருக்கும்போதுதான் நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஓகேவா? அதே சமயத்துல நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, லைக் டெக்கல்தான் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சோ அது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை இன்னைக்கு இந்தியால இருக்கு. இன்னைக்கு இந்தியாலே கிட்டத்தட்ட செவன்டிக்கு மேல ஸ்டோர்ஸ் இருக்கு, கரெக்டா? அவங்க அவங்க ப்ராடக்ட்ல என்னது ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ராடக்டோட குவாலிட்டி அது வந்து சூப்பரா கொடுப்பாங்க. பட் பாத்தீங்கன்னா ரொம்ப லோ காஸ்ட் தான். ஓகேவா? அதுக்குன்னு சொல்லிட்டு விளம்பரம், பிராண்ட் அம்பாசிடர் அந்த மாதிரி எதுவுமே இருக்க மாட்டாங்க. பட் சின்னதா யோசிச்சுப்பாங்க. என்ன என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த ஸ்போர்ட்ஸ் இதெல்லாம் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே மக்கள் யூஸ் பண்ற மாதிரி, யூஸ் பண்ணி பாக்குறதுக்குள்ள, அதாவது விளையாடுறதுக்குள்ள ஆப்ஷனை அவங்க கொடுத்திருப்பாங்க. சோ இப்போ ஒரு பொருள் வந்து குவாலிட்டியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் யோசிச்சுட்டு அதை வாங்குறதுக்கே யோசிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க அதை யூஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு அது மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் கண்டிப்பா ஓகேனா ஓகே அப்படிங்கிறது தோணும், கரெக்டா? அதுக்கப்புறம் அவங்க அந்த பொருள் வாங்குறதுக்கு கண்டிப்பா ரெடியா இருப்பாங்க. சோ இந்த மாதிரிதான் அவங்க ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குவாங்க. சோ இப்படிதான் சின்ன மாற்றம் தான். சோ கண்டிப்பா நம்ம என்ன பண்றோம், அதுக்கு பழகிக்கிறோம். சோ அதாவது எப்படின்னா, அது நமக்கு ஓகேவா இருந்துச்சு, நமக்கு பெஸ்டா இருந்துச்சுன்னா நம்ம பழகிப்போம், ஓகேவா? அதே மாதிரிதான் இப்போ ஷாம்பு இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே நம்ம பாட்டில்ஸ்ல தான் ஃபர்ஸ்ட்ல இருந்துலாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம், ஓகேவா? ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிக் ஷாம்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க தான் ஒரு ரூபாயில அந்த கவர்ல பேக் பண்ணி சும்மா சாதாரண எல்லா மக்களுக்கும் கிடைக்கிற மாதிரி அதை வந்து கொண்டு வந்தாங்க. சோ அவரு அவர் பிசினஸ்ல அவர் யோசிச்ச ஒரு சின்ன யோசனை தான் அவரோட பிசினஸ் இன்னைக்கு ஒரு பெரிய இடத்து. சோ அப்போ வந்து ஒரு ரூபாய் பாக்கெட் மட்டும் பண்ணும்போது, அதாவது சும்மா சாதாரண மக்கள் பாத்தீங்கன்னா ஜாஸ்தி ஒன் ருபிக்கு கிடைக்குங்கும் போது எல்லாருமே நம்ம ஜாஸ்தியா வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. சோ இவங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ் ஜாஸ்தியா இருக்கும்போது அவங்களோட ப்ராஃபிட் என்ன மாதிரி இருக்குன்னா அதுக்கேத்த மாதிரி டபுள் மடங்கு இருக்கும். சோ இந்த மாதிரி மாற்றத்தை நம்ம பண்ணாதான், லைக் எக்ஸாம்பிள் ஒருத்தங்க வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாங்கன்னா முதல்ல ஒரே ஒரு பொருள் மட்டும் தான் கொண்டு வருவாங்க, கரெக்டா? ஒரே ஒரு ப்ராடக்ட் மட்டும் தான் அவங்க வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து எப்படி விளம்பரப்படுத்தலாம், எந்த மாதிரி மக்களை கவர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். சோ லைக் மாத்தி யோசிப்பாங்க.
சோ ஒரு விஷயத்த நம்ம மாத்தி யோசிக்கிறதுனால மட்டும்தான் அது மிகப்பெரிய இடத்துக்கு வரும். சோ நீங்களும் மாற்றம் அப்படின்னு வரும்போது அதை கண்டிப்பா அக்செப்ட் பண்ணணும். அதே மாதிரி நீங்களும் அதை மாத்தி யோசிக்கிறக்கூடிய திறமைய உங்களுக்குள்ள நிச்சயமா வளர்த்துக்கணும். ஓகேவா? லைக் இதே இது நம்மளோட பர்சனல் லைஃபா இருந்தாலும் சரி, நம்மளோட கேரக்டரா இருந்தாலும் சரி, சில விஷயங்களை நம்ம மாத்துறதுனால நம்ம லைஃப்ல மிகப்பெரிய மாற்றம் நடக்கிறதுக்கும் அதாவது காரணமா இருக்கும். ஓகேவா? அதாவது விஜய் சேதுபதி சார் இருக்காங்க பாத்தீங்களா? அவரு ஒரு டைம்ல ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல, அதாவது ஒரு டைரக்டருக்கும் அவருக்கும் சின்ன விதமான, அதாவது ஒரு கோபம், அந்த மாதிரி ஒரு முரண்பாடுன்னு சொல்லுவாங்கல்ல, ஓகே, அந்த மாதிரி. பட் இவருக்கு அந்த டைம்ல பயங்க, அவர் சொல்லுவாரு, எனக்கு அவ்வளோ ஒரு ஈகோ அந்த டைரக்டர் மேல அவ்வளோ ஒரு கோபம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைம்ல ஒரு சின்ன பையன் யூஸ் பண்ண ஒரு டிஷர்ட் இருக்கு பாத்தீங்களா? அந்த டிஷர்ட்ல என்ன எழுதிருக்கும்னா, அதிகமான ஈகோ வந்து உன்னோட கேரக்டரை வந்து வேஸ்ட் பண்ணிடும். அதாவது உன்னோட எப்படி சொல்றது, கேரக்டர் மட்டும் இல்லாம உன்னோட வெற்றி, அந்த அர்த்தத்தை மட்டும் எடுத்துக்கோங்க, சரியா? சோ இந்த மாதிரி அந்த ஒரே ஒரு வா வாசகத்தை மட்டும் அவரு படிச்ச உடனே அவரோட மொத்த ஈகோவையும் அந்த இடத்துல விட்டுட்டார். சோ இந்த கேரக்டர் இருந்துச்சுன்னா என்னால வந்து என்னன்னா ஒரு பெரிய நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியாது அப்படிங்கிறத அந்த ஒரே ஒரு வார்த்தை, அந்த வாசகம் வந்து என்ன ஃபீல் பண்ண வச்சுச்சு. சோ சோ அதனால என்ன பண்ணோம்னா நான் என்ன வந்து அந்த இடத்துல வந்து நான் மாத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ லைஃப்ல எந்த அளவுக்கு நம்ம மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறோமோ, புது விஷயத்தை எந்த அளவுக்கு நம்ம உருவாக்கணும்னு நினைக்கிறோமோ, அந்த அளவுக்கு நமக்கு வெற்றி கிடைக்கும். ஓகேவா? ஒரு விஷயத்த நம்ம சேஞ்ச் பண்ணி அதை பெஸ்டா கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் நமக்குள்ள இருக்கணும், சரியா? சில தெரியாத விஷயங்களை இருந்தாலும் அதை மெதுவா யோசிச்சு ஆராய்ஞ்சு அதை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா நம்ம கத்துக்கையும் ஆரம்பிக்கணும். கத்துக்கிட்டு சேஞ்சஸ் பண்ணணும். சில டெக்னாலஜிஸ் எல்லாம் வருது, பட் அதை பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் என்னன்னா ஐயோ நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படக்கூடாது. முதல் விஷயம் அதுல என்ன இருக்குது, அதை எந்தெந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்றாங்கன்னு அதை பத்தி சும்மா வெளிப்படையா ஃபர்ஸ்ட் கத்துக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு அந்த விஷயங்கள் தேவையா இருந்தா, முக்கியமா தேவையானது அப்படின்னு நம்மளுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த விஷயத்த கத்துக்கிட்டு நம்ம சேஞ்சஸ் பண்ணணும். எப்பவுமே மாறிக்கிட்டே தான் இருக்கும். இன்னும் உலகத்துல நிறைய விஷயங்கள் மாறப்போகுது, மாறிக்கிட்டே தான் வரும். எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இப்போ ஒண்ணு ஒரு விஷயம் ஃபேமஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. லைக் இந்த டைம்ல ஒரு ஹோட்டல் பிசினஸ் மட்டும்தான் இந்த இடத்துல ரொம்ப ஃபேமஸ் ஆகிக்கிட்டே வருது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம எல்லாருமே அதுல மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. நல்லா பாத்திருக்கீங்களா? பட் யாராவது ஒருத்தங்க ரொம்ப ஈஸியா அந்த அவங்களோட வேலைகளை சுருக்கமா பண்ற மாதிரி சில லைட்டா மாத்தி யோசிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப பழசு என்ன பண்றோம், ஆட்டோமேட்டிக்கா அது மறக்கடிக்கப்பட்டுரும். சோ புதிய விஷயம் டக்குன்னு என்னது ட்ரெண்டிங் வரும். கரெக்டா? அது ட்ரெண்டிங்கா மாறுறது மட்டும் இல்லாம எல்லாரும் யூஸ் பண்ற ஒரு பழக்கமா மாறப்போகுது. அடுத்தது புதுசா இன்னொன்னு வரும்போது அதுக்கடுத்ததும் அதுக்கேத்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணிட்டு எல்லாருமே மாறிடுவாங்க. கரெக்டா? முன்னாடி நம்ம போனே யூஸ் பண்ண மாட்டோம். இப்ப நம்ம எது எடுத்தாலும் நம்ம போன்ல வந்து ஒரு சர்ச் அப்படின்னு போயிட்டு எல்லா விஷயத்தையும் கத்துக்கிறதுக்கு நமக்கான ஆப்ஷன் நம்ம கையிலே இருக்கு. ரொம்ப நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் என்னோட ரிசல்ட் வரும்போது கம்ப்யூட்டர் சென்டர்ல போய் தான் நான் பார்த்தேன். பட் லெவன்த் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது என் அண்ணா போன் வச்சிருந்தான். சோ அதே மாதிரிதான் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டைம் நம்ம வந்து போன் இல்லாத உலகத்திலேயே இருந்த மாதிரி இருக்கும்போதே எப்படி நம்ம யூஸ் பண்றோம். சோ எல்லாம் கிடைச்சு வாழ்ற நம்ம வந்து ரொம்ப ரொம்ப லக்கிங்க. இப்போ ஒன்னொன்னா மாறிக்கிட்டு இருக்கு. இன்னும் நெக்ஸ்ட் நமக்கு எது என்ன மாறினாலும் அதையும் நம்ம ஈஸியா நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். ஓகேவா? சோ இதே மாதிரி மாற்றம் ஒன்றே என்றும் மாறாதது. சரியா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு அழகான தலைப்போட உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். பாய்.